நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நியூ ரெக்ரூட்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது வகையான நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல நண்பர்களே, பத்தொன்பது வகையான நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல டிகிரி முடிச்சவங்களா இருக்கட்டும், டென்த் டுவெல்த் முடிச்சவங்களா இருக்கட்டும், இன்ஜினியரிங் முடிச்சவங்களா இருக்கட்டும், டிப்ளமோ முடிச்சவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், சரி, யார் வேணாலும் வந்து போஸ்டிங் அப்ளை பண்ற மாதிரி தான். பத்தொன்பது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். சோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது கூகுள்ல வந்து போயிட்டு டைரக்டா ஆர்ஐடிஎஸ் ரெக்ரூட்மெண்ட்னு அடிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து வெப்சைட் வரும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஐடிஎஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா Rail India Technical and Economic சர்வீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் ரெக்ரூட்மெண்ட் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப திரையில வரப்போகுது. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஐடிஎஸ் உடைய அபிஷியல் வெப்சைட் வந்து கொடுத்திருக்காங்க. ஜஸ்ட் இந்த இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். இந்த ஆர்ஐடிஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் டெக்னிக் டெக்னீஷியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிச்சு பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டைம் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இன்ஜினியரிங் ப்ரொஃபஷனலுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிச்சு பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து டைம் வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி சைட் அசஸர் போஸ்டிங் வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ஸ்டார்ட் பண்ணி பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து டைம் வந்து கொடுத்திருக்காங்க. அல்ட்ராசானிக் டெஸ்டிங்க்கு போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை கொடுத்திருக்காங்க. ஐந்தாவது பணிகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு quality control met material engineer civil டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்ஹெச்இ எக்ஸ்பர்ட் த்ரூ ஆன்லைன்ல ஆஃப்லைன் ரெண்டுமே வந்து நீங்க இப்ப அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து டைம் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து group general manager H R posting வந்து இருபத்தி நாலுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி டைம் வந்து கொடுத்திருக்காங்க. இன்ஜினியரிங் ப்ரொஃபஷனலுக்கு வந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னிலிருந்து சரியா பத்து நாட்கள் மட்டும்தான் டைம் இருக்குது. அதே மாதிரி ப்ராஜெக்ட் அசோசியேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு அஞ்சு வரைக்கும் டைம் வந்து கொடுத்திருக்காங்க.
ஏஎம் மேனேஜர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா பதினேழு அஞ்சு வரைக்கும் கொடுத்திருக்காங்க. அதுலயே வந்து ஏஎம் மேனேஜர்ல எஸ்எம் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினேழு அஞ்சு வரைக்கும் வந்து டைம் வந்து கொடுத்திருக்காங்க. சோ கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த டெக்னீஷியன் போஸ்டிங் ஓபன் பண்ணா ஜஸ்ட் இது வியூ பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் ஆயிடும். இப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் ஆயிடுச்சு. ரிட்டன் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கொடுத்திருக்காங்க. இந்த டெக்னீஷியன் போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கு வந்து ஏதோ டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், மினிமம் த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதோட டீடைல்ஸ் எல்லாமே இங்க இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது நோட்டிபிகேஷன் வந்து ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து எப்படி லோடிங் ஆகி ஓபன் ஆகும். ஸோ நோட்டிபிகேஷன் வந்து இப்போ ஓபன் ஆயிடுச்சு. இதுக்கு ரிட்டன் டெஸ்ட் வந்து இருபத்தி நாலு அஞ்சு வரைக்கும் கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா ஆறு காலி பணியிடங்கள் ஃபீல்டு இன்ஜினியர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அடுத்து மூன்றாவது நோட்டிபிகேஷன் நம்ம வந்து ஓபன் பண்ண போறோம். இப்போ மூன்றாவது நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் பண்ணியாச்சு. சைட் அசசர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஆறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நான்காவது நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் பண்ண போறோம். சோ இப்ப நான்காவது நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஜினியர் அல்ட்ராசானிக் டெஸ்டிங் போஸ்டிங் வந்து இரண்டு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கு வந்து டிப்ளமோ முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. உடல் ஊனமுற்றோர் ஆல்சோ நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இதே வந்து சைட் அசசர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சம்பளம் டீடைல்ஸ் எல்லாமே இங்க வந்து கொடுத்திருக்காங்க. இருபத்தஞ்சாயிரத்தி நூத்தி இருபது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது போஸ்டிங் வந்து ஃபீல்டு இன்ஜினியர் போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த ஃபீல்டு இன்ஜினியர் போஸ்டிங் வந்து மாத சம்பளம் இருபத்தஞ்சாயிரத்தி நூத்தி இருபது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா டெக்னீஷியன். ஸோ இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் அதே மாதிரி ரூல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து என்னன்னு கொடுத்திருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாவது போஸ்டிங் வந்து இங்க வந்து கொடுத்திருக்காங்க. அதையும் நம்ம ஓபன் பண்ணி உங்களுக்காக காமிக்கிறேன். சோ இப்போ இதுதான் வந்து ஐந்தாவது போஸ்டிங். இதுல வந்து பாத்தீங்கன்னா individual consultant and quality control material engineer வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள், மாத சம்பளம் எண்பதாயிரம் ரூபாய் சொல்லுங்க. அப் டு அறுபத்தி மூணு வயசு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஸோ டென் இயர்ஸ் வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இன்ஜினியரிங் சிவில் இன்ஜினியரிங் வந்து எடுத்து படிச்சிருந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது போஸ்டிங் இண்டிவிஜுவல் கன்சல்டன்ட்ல வந்து சேஃப்டி ஹெல்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், அப் டு அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மாதம் எண்பத்தஞ்சாயிரம் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக உங்களுக்காக வந்து பத்து வகையான பணிகள் வந்து கொடுத்திருக்காங்க ஃபர்ஸ்ட் பேஜ்ல. இதே வந்து செகண்ட் பேஜ் இங்க வந்து நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து செகண்ட் பேஜ் போகும். ஸோ ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. இந்த பத்தொன்பது நோட்டிபிகேஷனும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எஜுகேஷன் குவாலிபிகேஷன் ஏத்தவாறு எந்த போஸ்டிங் வந்து நீங்க எலிஜிபிள் கேட்டகரின்னு நீங்க வந்து திங்க் பண்றீங்களோ இந்த பத்தொன்பது நோட்டிபிகேஷன்ல ஒரு ஒரு இதா நீங்க வந்து கிளிக் பண்ணி ஓபன் பண்ணி பார்த்து நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டால் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது அப்படி இல்லைன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்கலாம். இதே மாதிரி tnebக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏஏ, ஜேஏ, டிஆர்சி போஸ்டிங்கான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி tnpscக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவாரியாக Tamil, maths, science, science, current affairs தனித்தனி மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், இந்த ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ரிட்டன் டெஸ்ட் வச்சு எடுக்க போறாங்க. அதுக்கான மெட்டீரியல் வந்து நாங்களே இப்ப வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குரூப் டி போஸ்டிங் தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிக்கிறனால அதுக்கான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி S S C exam, central government exam எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். இப்போ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, நிறைய நண்பர்கள் வந்து நம்ம சேனலுக்குள்ள வர்றீங்க, ஸோ வீடியோ பாக்குறீங்க, பட் ஆனா வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம வச்சுக்கிறீங்க. ஸோ நீங்க எங்களுக்கு ஏதோ ஒரு ஊண்டுகோலா அமையணும், எங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சேனல் மூலியமா நீங்க பார்க்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குரூப், இந்த மாதிரி வந்து டெலிகிராம் குரூப், இந்த மாதிரி எல்லா துறை அபிஷியல் வெப்சைட்டுக்கும் நாங்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க அதை கிளிக் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.